நலந்தரும் சொல்லி நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். கடவுள் இருக்கிறாரா? இருக்கிறார். ஒரு செல்வந்தர் அவர் மகன் மனைவி மக்களுடன் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் மருந்து கடை வைத்து அதன் மூலம் ஜீவிதம் செய்து வந்து கொண்டிருந்தார். அவர் மகன் கடையில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய தகப்பனார் செய்யக்கூடிய வேலையை பார்த்து கொண்டு வந்திருந்தார். இந்த செல்வந்தர் கடை உரிமையாளர் திருச்செந்தூர் முருகன் படத்தை தினமும் கடைக்கு வந்தவுடன் துடைத்து சுத்தம் செய்து அதை அதை வணங்கிவிட்டு தான் அன்றைய பொழுதை தொடங்குவார். இதை அவருடைய பையன் பார்த்து கொண்டே இருப்பானே தவிர அவனுக்கு இறை பக்தியும் கிடையாது, அதை பற்றியும் கேட்க மாட்டான். அதே சமயத்தில் அவருடைய தந்தையார் பையனை இறைவனை வணங்கி இறைவனை இறைவன் ஆலயத்து செல் என்று கூற மாட்டார். அப்படி இருந்து படித்து வந்து கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு அவனும் அந்த மருந்து கடையிலேயே தகப்பனுக்கு உதவியாக இருந்து வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்போது அவர் இந்த மருந்து கடை நுணுக்கத்தையும் தொழில் செய்யும் முறையையும் செய்து கொடு சொல்லிக் கொடுத்து அதன் மூலம் எப்படி நேர்மையாக நல்லவனாக வாழ வேண்டும் என்பதை அவனுடைய மகனுக்கு சொல்லி வந்தார், சொல்லிக் கொடுத்தார் அந்த செல்வந்தர். இப்படி இருக்கும்போது அவருக்கும் உடல் கொஞ்சம் கொஞ்சமாக நலிந்து மூப்பு வந்து நோயும் வந்து அவர் படுக்கையில் இருக்கும்போது அவருடைய மகனை அழைத்து, மருந்துகளை நல்லபடியாக நல்லபடியாக பார்த்துக்கொள், இந்த திருச்செந்தூர் முருகன் படத்தை எப்பொழுதும் சுத்தம் செய்து உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த துயரம் வந்தாலும் எந்த எதிர்பாரா விதமாக தொந்தரவு இருந்தாலும் இந்த முருகனை பிரார்த்தனை செய்து அவர் உன்னை காப்பாற்றுவார், உன்னுடைய விருப்பம் என்று சொல்லி அவருடைய அந்திம காலமும் முடிந்துவிட்டது. பிறகு அந்த மகனாகப்பட்டவன் கடையை பார்த்து கொண்டு வந்து கொண்டிருந்தான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் நல்ல மழை பெய்தது.
விளக்கும் சிறிது சிறிதாக விட்டு விட்டு வந்தது. அதனால் வியாபாரம் என்று சரிவர இல்லாமல் இருந்தது. மூடும் நேரத்தில் ஒரு சிறிய பாலகன் ஓடி வந்து ஒரு சீட்டை காண்பித்து, இதேபோல் என்னுடைய தாயார் உடல்நிலை சரியில்லை, அவர்கள் படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள், இந்த மருந்தை கொடுத்தால்தான் அவர் உயிர் பிழைக்கவே முடியும், கொஞ்சம் தாமதிக்காமல் இந்த மருந்தை எடுத்துக் கொடுங்கள் என்று அந்த பையனிடம், மருந்து கிடைக்காத பையனிடம் கூறி வந்த பாலகன் அவன் திரும்பி எடுத்து வருவதற்குள் மேஜை மீது தனக்கு தான் அந்த மருந்தை வைத்துள்ளது என்று நினைத்து அந்த பாலகன் அந்த மருந்தை, அந்த டானிக் எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். இந்த மருந்து கடைக்கார பையன் வந்து பார்த்த பொழுது அவருடைய கல்லாப்பட்டியின் மேல் வைத்திருந்த அந்த பாட்டிலை காணவில்லை. அந்த பாலகன் தான் எடுத்து சென்று விட்டான் என்று பதறி போய் வருத்தப்பட்டு நின்று கொண்டிருந்தான் அந்த மருத்துவ கடைக்காரரின் பையன். அந்த மருந்து பாட்டில் என்ன என்றால் எலிபாஷாணம். ஒருவர் இங்கிருந்து வாங்கி சென்று தேவையில்லை என்றோ என்று சொல்லிவிட்டு அவரிடம் அந்த மருந்து கடைக்கார பையனிடம் கொடுத்து விட்டு சென்று விட்டார் ஒரு ஒரு ஆள் ஒருவர். அதை அப்புறம் வைத்துக் கொள்ளலாம், இப்போது கரண்ட்டு மின்சாரம் சரியில்லை என்பதால் அவன் அந்த கல்லாப்பட்டியின் மேலே வைத்து விட்டான் அந்த மருந்து கடைக்கார பையன். அது மின்சாரம் வருவதற்குள் இந்த பாலகன் இதுதான் மருந்து என்று எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். இதை பார்த்து பயந்து போன மருந்து கடைக்கார பையன் தாயாரை காப்பாற்ற வேண்டும், தாயாருக்கு மருந்து வேண்டும் என்று சொல்லி, தாய் இருந்தால்தான் தனக்கு வாழ்க்கை என்று சொல்லி பதறி போய் இந்த மருந்தை கொடுப்பதற்காக கொண்டு சென்று விட்டானே. அதனுடைய விஷயம் தெரியாமல் படிக்க தெரியாத பையன் சிறு பாலகனாக இருந்தால் அவனுக்கு இந்த மருந்து என்ன மருந்து என்று படிக்கக்கூட தெரியாது. நாம் வருவதற்குள் அதை எடுத்துக்கொண்டு சென்று விட்டானே, அதை கொடுத்தால் அவனுடைய தாயின் உயிர் போய்விடுமே, அதற்கு நான் காரணமாக போய்விட்டேனே என்று சொல்லி அவன் வருந்தி கொண்டு தன்னுடைய தகப்பனார் அவனிடம் சொல்லிய வார்த்தை அவனுக்கு, அந்த பையனுக்கு ஞாபகம் வந்தது. அவனுக்கு கஷ்டமோ துன்பமோ துயரமோ வரும்பொழுது இந்த திருச்செந்தூர் முருகனிடம் பிரார்த்தனை வைத்து அவரிடம் பிரார்த்தனைத்து பிரார்த்தனை செலுத்தி உனக்கு எந்த துன்பம் துயரம் வந்தாலும் எந்த இடர் வந்தாலும் எந்த தொந்தரவு வந்தாலும் அந்த முருகன் உன்னை காப்பாற்றுவான் என்று சொன்ன சொல்லிய வார்த்தை கடைசி நேரத்தில் அது இப்பொழுது அந்த பையனுக்கு ஞாபகம் வந்தது.
அவர் அதை நினைவில் கொண்டு இந்த மருந்து கடைக்கார பையன் இந்த முருகன் செந்தூர் திருச்செந்தூர் முருகன் படத்தின் அருகில் சென்று தன் தந்தை சொன்ன வார்த்தையை கேட்டு முருகனிடம் பிரார்த்தனை செய்தான். அந்த பாலகன் தவறுதலாக தாய்க்கு கொடுக்க வேண்டிய மருந்துக்கு பதிலாக எலிபாஷாணத்தை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். அந்த தாயை காப்பாற்ற வேண்டும், நான் குற்றவாளியாக போய்விடக்கூடாது, நான் அவர்களை கொன்றதாக போய்விடக்கூடாது முருகா என்று பிரார்த்தனை செய்யும்போது அந்த மங்கலான ஒளி விளக்கில் ஒரு பையன் வந்து நின்றான். அந்த பையன்தான் இங்கிருந்து மருந்து எடுத்து சென்ற அந்த பாலகன். அவன் ஓடி வந்து இந்த மருந்து கடைக்கார பையனான், ஐயா, நான் மழையில் வேகமாக ஓடும்போது ஒரு சேறு வழுக்கி விழுந்து இந்த பாட்டில் உடைந்து விட்டது, தயவுசெய்து வேறு மருந்து பாட்டில் கொடுங்க கொடுங்கள் என்று அந்த பாலகன் இந்த மருந்துக்கார ப கடைக்கார பையனிடம் கேட்டபொழுது இந்த மருந்து கடைக்கார பையனுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. நாம் நினைத்தபடி தன் தந்தை கூறியபடி திருச்செந்தூர் முருகனை பிரார்த்தனை செய்தபோது இந்த மருந்து எலிபாஷாணம் இந்த பையன் எடுத்துக்கொண்டு வேகமாக எடுத்துக்கொண்டு ஓடிய நேரத்தில் மழை தண்ணீர் வழுக்கி விழுந்து அந்த பாட்டில் உடைந்து விட்டது. இதுவும் தெய்வத்தின் செயல். இருந்து தெய்வம் நம்மிடத்தில் இருக்கிறது, நம்மை காப்பாற்றுகிறது, கடவுள் இருக்கிறார் என்ற இறை நம்பிக்கை வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அன்றிலிருந்து அவன் தன் தகப்பன் காட்டிய வழியை, தகப்பன் சொல்லிய சொற்களை கூற்றை மனதில் வைத்துக்கொண்டு தினமும் திருச்செந்தூர் முருகனை தன் தகப்பனார் செய்தது போல், தன் தாய் தன் தந்தை செய்தது போல் அந்த படத்தை சுத்தம் செய்து வணங்கிய பின்புதான் தொழிலை தொடங்குவான். வியாபாரத்தை ஆரம்பி ஆரம்பித்து செவ்வனவே சிறப்பாக செய்து நல்ல செல்வன் செல்வந்தனாக வாழ்ந்து இறை உணர்வையும் இறையாண்மையும் கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கை உணர்வோடு பெருவாழ்வு வாழ்ந்தான். இதிலிருந்து என்ன புரிகிறது என்றால், கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். அனைத்து செயல்களும் அனைத்து செயல்களும் செய்யப்பட்டு செய்ய செய்ய சொல்லி செய்விப்பது அனைத்துமே இறைவன் செயல் என்பதை நன்றாக ஒருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இறை இல்லாமல் பொழுது விடுவதில்லை, இறைவன் இல்லாத பொழுது முடிவதில்லை. அனைத்துமே அவன் செயல். நம்மால் இயக்கப்படுவது, நாம் செய்வது, நான் செய்தேன் என்று சொல்வது அனைத்துமே தவறு. நீ முயற்சி செய்கிறாய், அதை முடித்து கொள்வது முகுந்தனே, அந்த தெய்வமே என்பதை புரிந்து கொள்வதற்கு கடவுள் இல்லை என்று சொல்ல முடியாது. கடவுள் உறுதியாக ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு எண்ணங்களிலும் ஒவ்வொரு செயல்பாடுக்கும் உன்னை செய்விப்பதே இறைவன் என்பதை புரிந்து கொள்வதற்காக கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் இந்த கருத்தான கதையை கேட்டு திருந்தி வாழ்ந்து இறை உணர்வுடன், இறையாண்மையுடன், இறை சிந்தனையுடன், இறை உணர்வு நிறைந்ததே நம்முடைய பாரத தேசம், இறையாண்மை நிறைந்ததே நம்முடைய பாரத பூமி என்பதை அனைவரும் புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காகவே கூறப்பட்டுள்ளது. ஜெய் பாரத மாதா கி ஜெய், ஜெய் பாரத மாதா கி ஜெய், ஜெய் பாரத மாதா கி ஜெய். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.